ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள். நீங்கள் அறிவுத்திறனால் உலகை வெல்ல நினைப்பவர்கள். ரிஸ்க் எடுப்பதில் வல்லமை கொண்ட நீங்கள் மூக்குக்கு மேல் கோபம் வந்தாலும் அன்பு செலுத்துவதில் உங்களை மிஞ்ச யாரும் இல்லை. உங்கள் ராசி அதிபதி புதன் என்பதால் புதன்கிழமைகளில் சிவபெருமானின் வழிபாட்டை தொடர்ந்து செய்து வருவதால் நன்மைகளையும் நல்ல மேன்மையையும் பெற முடியும். ஓம் நமச்சிவாயா போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை உச்சரித்து சிவபெருமானின் அருளை பெறுங்கள். சூரியன் நவம்பர் பதினாறாம் தேதி விருச்சக ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு மாறுகிறார். புண்ணியம் நிறைந்த இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை தரப்போகிறது. குருவின் பெயர்ச்சி. குரு பகவான் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு வக்ரகதியில் பெயர்ச்சி ஆகிறார். இது தொழில் மற்றும் வீடு சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய யோகத்தை உண்டாக்குகிறது. புதனின் பெயர்ச்சி. ராசி அதிபதி புதன் நவம்பர் இருபதாம் தேதி வரை ஐந்தாம் இடத்திலிருந்து அதன் பிறகு மூன்றாம் இடத்திற்கு மாறுகிறார். இந்த பெயர்ச்சி பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை தரும். சனி சனி பகவான் நவம்பர் பனிரெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதனால் கண்டக சனியால் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கும். யோகங்கள் மதன ராஜகோபால யோகம், மகா யோகம், பிருகு மங்கள யோகம், சுக்கிர ஆதித்ய யோகம் போன்ற பல ராஜயோகங்கள் உண்டாகின்றன. இந்த கிரக அமைப்புகளால் கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கவிருக்கும் முக்கிய பலன்கள். புதனின் பெயர்ச்சியால் வருமானம், பணவரவு, வசதி வாய்ப்பு இது எல்லாமே நல்ல ஒரு மேன்மையை தரும். வராது என்று நினைத்த பணம் கூட இப்போது கைக்கு வந்து சேரும். இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு உண்டாகியுள்ளது. தொட்டது துலங்கும். கடுமையான முயற்சிகளை நீங்கள் போடப் போகிறீர்கள். அதற்கேற்ற முன்னேற்றத்தை நிச்சயம் அடைவீர்கள். இது உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல உதவும். மூன்றாம் இடம் பங்கு சந்தை, எம்எல்எம், யூடியூப் போன்ற துறைகளை குறிப்பதால் இந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு பணவரவு உண்டாகும். பத்தாம் தேதிக்கு பிறகு தந்தை சொத்து, பூர்வீக சொத்து பற்றி பேசினால் நன்மை உண்டாகும். தந்தை மூலமாகவும் பணவரவு வரும். தொழில் வளர்ச்சி. நான்கு மற்றும் ஏழுக்குடையவர் பத்தாம் இடத்திற்கு வருவதால் தொழில் வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். தொழிலில் இருந்த மந்த நிலை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பார்ட்னர்ஷிப்பில் கூட்டாளிகள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வியாபாரம் சீராக இருக்கும்.
சொத்து, வீடு, மனை சார்ந்த சொத்துக்கள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். காலம் சாதகமாக உள்ளது. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்கள். அதற்கேற்ற நன்மைகளையும் வெற்றி பெறக்கூடிய யோகத்தையும் அடைவீர்கள். குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். நன்மை பிறக்கும். உங்களுடன் சண்டை போட்டு பேசாமல் போன உறவினர்கள் கூட தவறை உணர்ந்து உங்களிடம் மன்னிப்பு கேட்டு பேசுவார்கள். மனரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள், தேவையில்லாமல் யோசித்து வந்த விஷயங்கள் நீங்கி மனம் சந்தோஷமாக இருக்கும். நினைத்தது எல்லாமே சரியாக நடக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக உள்ளது. உடல் உபாதைகள் நீங்கி நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தை பெறப்போகிறீர்கள். வெளி உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்தினால் இன்னும் மேன்மைகளை அடையலாம். நீங்கள் கவனிக்க வேண்டிய எச்சரிக்கைகள். எல்லாமே நல்லதாக நடந்தாலும் சில விஷயங்கள் பிடிக்காதது போல தோன்றி கோபத்தை அதிகரிக்கும். முடிந்த அளவுக்கு கோபத்தை கட்டுக்குள் வையுங்கள். வீண் வாக்குவாதம் செய்வதை தவிருங்கள். இல்லத்தில் உள்ளவர்களுக்கு உங்கள் நிலையை புரிய வையுங்கள். அவர்களின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ஜாதகத்தில் சனி பகவான் வக்ரமாக இருந்தால் குடும்பம், திருமணம் சார்ந்த விஷயங்களை பனிரெண்டாம் தேதிக்கு பிறகே பார்த்து கொள்ளுங்கள். கண்மூடித்தனமாக செயல்படாமல் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் எல்லா விஷயத்திலுமே நன்மைகளை பெறலாம். செய்ய வேண்டியவை: திங்கட்கிழமை சிவபெருமானை வழிபடுவது உங்களுக்கு நல்ல யோகத்தை தரும். குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வருவதால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் பெற வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு செய்வது நல்லது. வரக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நன்மைகளையும் மேன்மைகளையும் அடையலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் கன்னிராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.